ருக்குவோட உள் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து அவ ஆசைப்படுற மாதிரியே கண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க சார்.
ஏய் நிறுத்துறா. ஏற்கனவே அரவிந்துக்கும் ருக்குவுக்கும் நிச்சயமாயிடுது. நிச்சயமான பொண்ணை இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றீங்களே, ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? என்னடா ஆளாளுக்கு சுந்தரத்துக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்கீங்க? போய் அந்த சுந்தரத்துக்கிட்ட சொல்லு, அந்த அனாதை பைய கண்ணனுக்கு ஒரு காலம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன். ருக்கு அரவிந்துக்கு தான். இதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டாம்.
சார், அவர் கண்ணனுக்கு
ருக்குவோட அப்பா
ஏதோ கோவமா போறாரே, அவர்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா சார்?
என்னை இங்கே அவமானப்படுத்திட்டு போறாரு. இவருடைய பொண்ணுக்கு நல்லது பண்ணுங்கிறதுக்காக தான் நான் பேசுறேன். அதை கூட புரிஞ்சுக்காம இவ்வளோ கோவமா போறாரு. இந்த பிரச்சனை நான் எப்படி சால்வ் பண்ண போறேனே தெரியல. இவரு இவ்வளோ வீராப்போடையும் கோவத்தோடையும் அலைஞ்சிட்டு இருக்காரு. அவமானத்தை பொருட்படுத்தாம எப்படியாவது சால்வ் பண்ண வேண்டியதுதான்.
சரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆர்த்தி மேடம் இருக்காங்களா?
வாங்க சார்.
ஆ, எங்கே இருப்பாங்க?
உள்ளே இருக்காங்க சார்.
ரிசப்ஷன்லையா?
ஆமாங்க சார்.
ஆர்த்தி
வாங்கண்ணா, உட்காருங்க.
இருக்கட்டும். எதுக்கு திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொன்ன?
இல்ல, எங்க எம்டி உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு, அதான்.
என்னையா? ஏன்?
என்னண்ணா இது, நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனில ஒர்க் பண்றீங்க, வேற எதுக்கா இருக்கும்? ஏதாவது ஆட் கொடுக்கலாம்னு நினைச்சிருப்பாரு.
பிஸ்னஸ் விஷயமாவா?
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க, நான் எம்டி கிட்ட ஃபோன் பண்ணி நீங்க வந்திருக்கிறத சொல்றேன்.
ஹலோ.
சார், நான் ஆர்த்தி பேசுறேன்.
ஆ சொல்லு ஆர்த்தி.
அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனில இருந்து மிஸ்டர் ராகவன் உங்களை பார்க்க வந்திருக்காரு.
உள்ள அனுப்பி வை.
சரிங்க சார். அண்ணா நீங்க போலாம்.
கேபின் எங்கே இருக்கு?
ஸ்ட்ரைட்டா போய் ரைட்ல கட் பண்ணுங்க.
சரி.
ம்.
Excuse me sir, may I come in?
வாங்க.
Hello sir, I am Raghavan.
ah உட்காருங்க.
Thank you.
எப்படி இருக்கீங்க ராகவன்? உங்கள் ஒய்ஃப் ஸ்ரீநிதி எப்படி இருக்கா? டெலிவரி எப்போ?
என்ன சார், நாம் ரெண்டு பேரும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம், அதுக்குள்ளே என் ஃபேமிலி பற்றிலாம் விசாரிக்கிறீங்க?
நமக்குள்ள நிறைய குடுக்கல் வாங்கல் இருக்கு.
சார்?
ஐ மீன் கம்பெனி சார்பாக உங்களுக்கு விளம்பரம் கொடுக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் என்கிட்ட பணம் வாங்க போகிறீங்க. அந்த குடுக்கல் வாங்கல சொன்னேன். மிஸ்டர் ராகவன், எங்கள் கம்பெனி சார்பாக பல இடங்களில் ஹோர்டிங்ஸ் வைக்கலான்னு இருக்கோம். அதுக்காக தான் உங்களை வர சொன்னேன்.
கண்டிப்பாக பண்ணலாம் சார். உங்கள் கம்பெனியோட எம்பளம் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டிசைன் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம் எல்லாமே இதில் இருக்கு.
அப்புறம் சிட்டியில் மொத்தம் எத்தனை இடத்துல வேணும், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
டிசைன் பண்ணி காமிங்க ராகவன். முக்கியமான 4-5 இடங்களா பார்த்து முடிவு பண்ணலாம்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சார். இன்னும் 2 டேஸில் உங்களுக்கு டிசைனையும் இடத்தையும் காட்டிடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிடுங்க, இமீடியட்டாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
சரி ராகவன். அப்புறம் இந்த ஃபீல்டில் நீங்கள் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க?
ஒரு 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணுறேன் சார்.
அப்போ நீங்கள் இப்போ வேலை பார்க்குற கம்பெனி
எங்களோட கம்பெனி தான். ஐ மீன் என் ஃபாதர் இன்லாவோட கம்பெனி. அதில் எனக்கும் 50% ஷேர் இருக்குது சார்.
என்ன ராகவன்? பார்ட்னர்ஷிப்லாம் நம்பிட்டு உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நீங்கள் தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம் இல்லையா?
இல்லை சார், ஏற்கனவே ஒரு தடவை ட்ரை பண்ணேன், ஆனால் முடியல.
ராகவன், ஒரு தடவை முடியலன்னா விட்டுருதா? சின்ன வயசுல புஸ்தகத்தில் படிச்சிருப்பீங்க, கஜினி முகமது 18 முறை முயற்சி பண்ணார், தோத்துட்டார். ஆனால் 19வது தடவை அவர் ஜெயிச்சார். அதுக்காக தான் இன்னும் அவரோட பேர் சரித்திரத்தில் இருக்கு. சாதனை பண்றவங்களுக்கெல்லாம் முதல்ல சோதனை தான் வரும். நீங்க என்னடானா மாமனார் சென்டிமெண்ட் பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை சார், இப்போது திடீர்னு எப்படி சார் சொந்தமா, அதுவும் மாமனார் கம்பெனியை விட்டுட்டு?
சும்மா சொல்லக்கூடாது ராகவன், உங்க மாமனார் ரொம்ப புத்திசாலி. நீங்க தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சுட்டு அதுல 100% லாபம் பார்க்க கூடாதுங்கிறதுக்காக உங்களை அவர்கிட்ட வளைச்சு போட்டுக்கிட்டாரு. உங்களுக்கு வர வேண்டிய 100% லாபத்தை 50% குறைச்சிட்டாரு. ராகவன், ஒரு பிஸ்னஸ்க்கு மூலதனம் பணம் இல்லை, பலம், திறமைங்கிற பலம். அதை நீங்க அனாவசியமா அடுத்தவனுக்கு பயன்படுத்துறீங்க. அதான் உங்க பலவீனம். நான் என்ன செய்ய முடியும்? அது மட்டும் இல்லாம உங்க அப்பா ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டாலோட முதலாளி. 5 லட்ச ரூபா பணம் உங்களுக்கு கொடுத்தா நீங்க தனியாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம்.
ஆமாம், அதெல்லாம் அவன் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
என்ன என்ன சொன்னீங்க?
அது ஒன்றும் இல்லை சார், என் அண்ணன் ஒருத்தன் இருக்கான். எங்கள் அப்பா அவன் பேரில் தான் முக்கால்வாசி சொத்தை எழுதி வச்சிருக்காரு.
என்ன அநியாயமா இருக்கு! மொத்த சொத்தையும் அவன் பேர் எழுதி வச்சிட்டாரா? ஒரு அப்பா எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு ராகவன். சொத்து இருந்தும் உங்களால் அனுபவிக்க முடியல.
ஏன் தெரியல ராகவன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த கம்பெனியோட ஹோர்டிங்ஸ் ஆர்டர் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். ஒரு வருஷத்துக்கான கான்ட்ராக்ட் நம்ம போட்டுக்கலாம். பேமெண்ட்டு கொடுத்துற என்ன ரேட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் முன்னுக்கு வரணும். என்ன சொல்கிறீங்க?
ரொம்ப thanks sir. என்னோட திறமை மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறேங்கிறீங்க. கண்டிப்பாக இதை நான் யோசிச்சு பார்க்குறேன் சார்.
ஆ, யோசிச்சு நல்ல முடிவாக சொல்லுங்கள்.
ஓகே சார், நான் கிளம்புறேன்.
All the best Raghavan.
Thank you sir.
சீக்கிரமாக நல்ல முடிவாக எடுங்க.
ஷியூரா சார்.
வாங்க சார். என்ன ஸ்வீட் சார் வேணும்?
எங்க உங்க ஓனர் சுந்தரம்?
வெளியில் போயிருக்கார் சார். உங்களுக்கு என்ன சார் வேணும்?
நான் வருவேன்னு தெரிஞ்சு ஓடி போயிட்டானா? சரி, அவன் எங்க?
யார் சார்?
அதான்டா அந்த கண்ணன் பையன்.
சார் கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
ஏய், யாருக்கு என்ன மரியாதை தரணும் எனக்கு தெரியும்டா. போய் அந்த கண்ணனை வர சொல்லு.
அண்ணே, உங்களை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு. மரியாதையெல்லாம் பேசுறாருண்ணே.
யாரு?
பேர் சொல்லண்ணா.
சரி, நான் வந்து பார்க்குறேன்.
சரிண்ணே.
ஒருவேளை அத்தையும் ருக்கும் இங்கே வந்துட்டு போனது இவருக்கு தெரிஞ்சிருக்குமோ? என்னைக்கு இந்த டார்ச்சர் ஒழியுமோ தெரியல. வாங்க,
உன் வரவேற்புக்காக இங்க யாரும் ஏங்கிண்டு இல்லை. ஏன்னா உங்க குடும்பத்தை சங்காத்தமே வேண்டாம் தான் நான் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்கேனே. ஏன்டா வீணா வந்து என் வயிற்றுல கொட்டிக்கிறீங்க?
இது கடை, கொஞ்சம் மரியாதையாக பேசுங்க.
உனக்கு என்னடா மரியாதை?
இதை பாருங்க, எதுவாக இருந்தாலும் வெளில போய் பேசலாம், வாங்க. சொல்லுங்க, எதுக்கு வந்தேள்?
நானா உன்னை இஷ்டப்பட்டு இங்க வரலடா. நீங்க என்ன வரவழைக்கிறீள். எனக்கு இங்க நிக்கிற ஒரு ஒரு நிமிஷம் நெருப்பில் நிக்கிற மாதிரி.
நாங்கள் ஒன்றும் தாம்பூலம் வச்சு இங்கே வாங்கன்னு கூப்பிடலையே.
ஆஹா, கூச்சமே இல்லாம துணிச்சலா பேசுறதுக்கு இப்படி உங்க குடும்பத்தால மட்டும்தான்டா முடியும். ஆமா, உங்க ஆத்து மாப்பிள்ளைய என்கிட்ட தூது விட்டது யாரு? நீ தானே? பொது இடத்துல வச்சு உன் புகழாரம் பாடி பொண்ணு கேட்கறான்டா உன் மாப்பிள்ளை.
ஏண்டா இதெல்லாம் ஓ வேலை தானா? உன்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? பணங்காசுக்கு மயங்கி ரங்கநாதன் பொண்ணை கொடுத்துருவான்னு நினைக்கிறேன், அப்படிதானே?
இதை பாருங்க, நான் யாரையும் தூதும் அனுப்பல, அந்த அவசியமும் எனக்கு இல்லை. ராஜா வந்து கேட்டிருக்காருன்னா அது அவரோட தனிப்பட்ட விருப்பம்.
டேய் நடிக்காதடா, நீ எவ்வளோ பெரிய நெஞ்செழுத்துக்காரன் எனக்கு தெரியும். ராகவனையும் ஷியாமையும் செல்லா காசாக்கிட்டு நீ அந்த ஆத்துல ஏகபோகமா வளைய வரத்துல இருந்து என் பொண்ணு ருக்குவை கடத்தி வச்சுட்டு அந்த பழிய அரவிந்த் மேல போட்ட வரைக்கும் எல்லாம் எனக்கு அத்துப்படிடா. உன் தில்லு முல்லெல்லாம் என்கிட்ட வேகாது, வேற யார்கிட்டயாவது காட்டு.
என் தம்பி விஷயம் உங்ககிட்ட சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் நான் ருக்கோ கிட்னாப் பண்ணதா சொல்கிறேன், அது அபாண்டம். நீங்கள் பூர்ணமாக நம்புகிற அந்த அரவிந்தும் கண்ணப்பனும் தான் அவளை கடத்தியிருக்கா. அது எனக்கு நன்னா தெரியும். நம்புறதும் விடுறதும் உங்கள் இஷ்டம்.
என்னடா நீயும் உன் மாப்பிள்ளையும் சேர்ந்து பேசி வச்சுட்டு கதை கட்டி விடுறீங்களா? அரவிந்த் என் மாப்பிள்ளை நிச்சயமானவர், அவர் எதுக்கடா ருக்குவை கடத்தணும்? என்னென்ன திருவாளத்தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
நடந்ததை சொல்ல தான் முடியும். அதை புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சுக்காம போகிறதும் உங்கள் இஷ்டம்.
நீங்க சொல்றதை நான் நம்பணும், அதை அரவிந்த் கிட்ட போய் கேட்கணும். அவனுக்கு எனக்கு பிரச்சனை வந்து நாங்க பிரியணும், இதானே உங்க ஆசை? ஏய் சத்தியமா சொல்றேன்டா, நடக்கவே நடக்காது.
இதை பாருங்க, நான் யாருங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை விட்டு டோட்டலாக விலகியிருக்கேன். அதனால் நீங்கள் என்னை சந்தேகப்படவும் வேண்டாம், என்னால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்ற பயமும் உங்களுக்கு வேண்டாம்.
என்னது உன்னை பார்த்து நான் பயப்படுறேனா? டேய் அந்த மாதிரி வீணா கற்பனை எல்லாம் பண்ணிக்காதடா. நான் எதுக்கு தெரியுமா இங்க வந்தேன்? இனிமே உன் சார்பில் பொண்ணு கேட்டு யாரும் வந்து என்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது. மீறி யாராவது வந்தா என்னை சமாளிக்கிற சக்தி உங்க யாருக்கும் கிடையாது. ஜாக்கிரதை.
வானா
மாப்பிள்ளை எங்கம்மா?
உள்ளதா இருக்கார்.
ஆ வாங்க கண்ணன், உட்காருங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ளை. ருக்கு விஷயமா ரங்கநாதன் கிட்ட ஏதாவது பேசினாளா? கேட்குறேன்ல, சொல்லுங்க மாப்பிள்ளை.
ம், பேசுனேன்.
எதுக்கு?
நான் தான் அவரை போய் பேச சொன்னேன்.
ஓ, நீங்கள் அவ்வளோ பெரிய மனுஷி ஆயிட்டீங்களா? ஏன் கொஞ்சம் மாப்பிள்ளைய போய் அவர்கிட்ட பேச சொன்னேன்?
நான் யாரை கேட்கணும்? நான் என் அண்ணாக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சேன், அதனால அவரை பார்த்து பேச சொன்னேன்.
ம், நல்லது பண்ண. மொத்தமாக வாங்கி கட்டின்னு வந்திருப்பாரு. ஏன் மாப்பிள்ள இதெல்லாம் தேவையா? ஏற்கனவே அந்த ஆள் எப்படா வம்பு பண்ணலான்னு காத்துன்னு இருக்கான். எரியற தீயில எண்ணெய் ஊத்துற மாதிரி பேசிட்டு வந்து நிற்கிறாளே.
என்ன நான் பேசுற நீ? என்ன பேசுற? நான் இவரை விரும்புறேன்னு தெரிஞ்ச உடனே நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ஆனா நான் உனக்கு இது கூட செய்யக்கூடாதா?
சரி, என்ன விடு. நம்ம மாத்துல இருக்கிறவாளுக்கெல்லாம் நீ எவ்வளவு பண்ணிருப்ப? ஷாமுக்கு என்ன பிடிக்கும், ராகவ என்ன கேப்பா, அப்பாவுக்கு எது செஞ்சா நல்லா இருக்கும், அம்மா என்ன கேப்பான்னு பார்த்து பார்த்து செஞ்சல நீ. ஆனா நான் மட்டும் உனக்கு ஒண்ணும் செய்யக்கூடாது, அப்படிதானே?
இல்லம்மா, அதுக்காக அவமானப்பட்டு வந்து நிக்கணும்னு ஒன்றும் இல்லையே.
இங்க பார், ஆசைப்படுறவ ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்காக என்ன வேணாலும் கஷ்டப்படலாம். இதுவும் நீ சொன்னதுதான்.
கோத, நான்
ருக்குவ நீ விரும்பல சொல்லுண்ணா, ருக்குவ நீ விரும்பல?
இல்ல, விரும்பல.
ஓஹோ, நீ இப்ப பொய் கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? ஆமா, உன் மனசுல என்ன பெரிய தியாகம் பண்றதா நினைப்பா? நீ ருக்குவ விரும்புற, அது எனக்கு நன்னா தெரியும். அதை விட ருக்கு உன் மேல உயிரா இருக்கா. நீங்க ரெண்டு பேரும் சேரணும், நான் சேர வைப்பேன். அதுக்காக நாங்க எந்த விதமான கஷ்டத்தையும் பட தயாரா இருக்கோம். சரி, நீ உட்காருண்ணா, நான் போய் டிஃபன் எடுத்துன்னு வரேன்.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
கண்ணன்.
ராகவன் எங்கம்மா?
மேல ஒரு புது ஹோர்டிங்க்கு டிசைன் பண்ணிட்டு இருக்காரு பாட்டி.
சரி, நீ உட்காந்து சாப்பிடு.
இல்லம்மா, அவர் வந்துட்டோம், நீங்க உட்காருங்க.
இருக்கட்டும்.
சாதம் போடுங்களேன்.
பத்து, சாதம் போடுறியா?
ம், ஆ, இதோ.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வையே. பத்து, இன்னைக்கு கடைக்கு ஒரு கெஸ்ட் வந்திருந்தா.
யாரு?
ருக்குவும் அலமேலுவும்.
அவ என்னத்துக்கு அங்க வந்தா? விட்டு போன உறவை புதுப்பிச்சுக்க வந்தாளா?
ஏண்டி படபடன்னு பேசுகிற? பாவம், அவளே பொல்லாத ஆம்படையானுடையும் புத்தி சுவாதீனம் இல்லாத பொண்ணோடையும் போராடின்னு இருக்கா. அவளை ஏண்டி காயற?
இப்படி தங்கைக்காக பரிதாபப்படுறவன் அவளோட பாரத்தை பகிர்ந்துக்கிறதுல மட்டும் ஏண்டா தயக்கம் காட்டுற?
என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்கிறேன்.
அவ பொண்ண இந்த ஆத்து மாட்டு பொண்ணா கூட்டிட்டு வந்து அவளுக்கு ட்ரீட்மெண்ட் தரலாமோ இல்லையோ?
என்னப்பா நீங்கள் சீரியஸ்னஸ் தெரியாமல் பேசிட்டு இருக்கேளே. சித்த சுவாதீனம் இல்லாத ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது மகா பாவம். அதுவும் இல்லாத ருக்கு வேற ஒருத்தனுக்கு நிச்சயம் பண்ணியாச்சு. அவளை நம்மாத்துக்கு மாட்டு பொண்ணை கூட்டின்னு வரணுங்கிறேளே, என்ன விளையாடுறேள?
சுந்தரம், உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன் அந்த அரவிந்த பத்தி. அவன் கடைஞ்செடுத்த ஃப்ராடு. உன் தங்க பொண்ணு அவனுக்கு வாக்கப்பட்டு போறது உனக்கு சம்மதமா?
சம்மதம் இல்லை தான். ஆனால் பொண்ணை பெற்றவன் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது என்ன என்ன பண்ண சொல்கிறேம்மா? ஏன் பொண்ணு ஏன் இஷ்டம்னு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவான். அதை கேட்டுன்னு வர சொல்கிறியா?
அப்பா, ருக்குக்கு கண்ணன் அண்ணா தான் பிடிச்சிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க அப்பா நம்ம மேல இருக்கிற கோவத்துல ருக்குவை பாழங்கழுத்துல தள்ள பாக்குறாரு. நாமளும் இதெல்லாம் தெரிஞ்சு சும்மா இருந்தோம்னா அப்புறம் கண்ணுக்கு எதிர்க்க நடக்கிற கொலைய கை கட்டி பாக்குறதுக்கு சமமாயிடும். இந்த விஷயத்துல நம்ம ரங்கநாதனுக்களை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் எல்லாம் கரெக்டா இருக்கும். இதுக்கு நம்ம போலீஸ் ஹெல்ப் கூட கேட்கலாம்.
ஸ்ரீ, என்னம்மா நீயும் புரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்க? ரங்கநாதன் ஆத்திரக்காரன். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு கேள்விப்பட்டது இல்லையா? நாம் இப்படி ஏதாவது ஏற்பாடு பண்ணுறோன்னு தெரிஞ்சாலே போகிறோம், ருக்குவோட உயிருக்கே உல வச்சிருவான் அவன். இந்த பாரு, உபகாரம் பண்ணுறேன்னு போய் உபதிரவம் பண்ணக்கூடாதும்மா.
இப்படியெல்லாம் விபரீதமா கற்பனை பண்றவன் ஆத்த விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு எனக்கு இருக்கிற மனோதைரியத்துல 50% உன் அருமந்த பிள்ளைகிட்ட கிடையாதுன்னு.
அப்பா, பின் விளைவுகளை பற்றி கவலைப்படாததான் தைரியம்னு சொன்னேன்னா அந்த தைரியம் எனக்கு வேண்டவே வேண்டாம். ஆளை விடுங்கோ.
இல்லடா, அவர் என்ன சொல்.
அம்மா, கொஞ்சம் சும்மா இருங்கோ. இனிமேல் ருக்கோட கல்யாணத்தை பற்றி இந்த ஆத்துல யாரும் என் முன்னால் பேசக்கூடாது. ஜாக்கிரதை.